அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு வீட்டில் தெருவில் இருக்கக்கூடிய பூனை அடிக்கடி வருது அப்படின்னா அது ஏன் வருது? ஒரு பூனை நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவதன் மூலம் நம்ம வீட்டில் என்ன மாதிரியான சக்திகள் இருக்குது? பூனைக்கு பேய், பிசாசு, பில்லி, சூன்யம் இது போல விஷயங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, அதை உணரக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது? பொதுவாக உயிரினங்கள் ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அந்த வீட்டில் அந்த உயிரினங்கள் என்ன விஷயங்களை சொல்ல வருது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பூனை வீட்டுக்கு அடிக்கடி வருவதன் மூலம் அதை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாக நாம் ஒரு இடத்துல போய் வசிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தேவையான எல்லா வசதிகளும் நிறைந்திருக்கணும். முதல்ல அடிப்படை வசதிகள் ஆச்சும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். தண்ணி வசதி, காற்றோட்ட வசதி, நல்ல வெளிச்சம் இருக்கா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மின்சார வசதி நல்லா இருக்கா, இது போல் வசதிகள் இருந்தால் தான் நாம் போய் அந்த இடத்த தேர்ந்தெடுப்போம். அந்த இடத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்ப்போம். பய உணர்வு இல்லாமல் இருக்கணும், அச்ச உணர்வு இல்லாமல் இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும். தம்பதிகளாக இருந்தால், உறவுகளாக இருந்துச்சா அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகம் இல்லாமல் இருக்கணும். இது போல் விஷயங்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் இருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம தொடர்ந்து வாழ முடியும். இதற்கும் மேலாக ஒரு இடத்துல போய் நம்ம வாழறோம் அப்படின்னா நமக்கு முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கணும். நம்ம இருக்கக்கூடிய நிலையிலிருந்து படிப்படியான உயர்வை கொடுக்கணும். அது வாழ்க்கையினுடைய உயர்வாக இருக்கலாம் அல்லது பொருளாதார நிலையாக இருக்கலாம். இது எல்லாமே இருக்கும்போது அந்த இடத்த நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஏதாவது ஒரு விஷயம் குறைவு ஏற்பட்டாலோ, இதில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்தாலோ அந்த இடத்துல வாஸ்து பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் பில்லி சூனி வச்சுட்டாங்க அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கும்போது ஒரு பூனை அடிக்கடி உங்கள் வீட்டுக்குள்ளே வருது, அதுவும் தெருவில் இருக்கக்கூடிய பூனை உங்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா முதல் விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த பூனைக்கு தேவையான உணவு உங்கள் வீட்டில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு வீட்டில் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு உணவுக்கு எந்த பஞ்சமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் தானியங்களும் சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருட்களும் எந்தவித தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அந்த வீட்டில் வருமானம் அதிகமாக இருக்குது. சாஸ்திரத்தில் மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் தானியத்தில் பஞ்சம் ஏற்படாது, உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது, நல்லா செழுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் நல்லா ஆரோக்கியமான உணவை சாப்பிடும்போது அவர்களிடந்து கிடைக்கக்கூடிய மிச்ச உணவை சாப்பிடுவதற்காக பூனை வருது.
அப்போ ஒரு வீட்டில் பஞ்சமில்லாமல் பூனைக்கு உணவு கிடைக்கும் போது அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமும் உணவுக்கு எந்தவித பஞ்சமும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு பூனை வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் உணவுக்கு பஞ்சமே இருக்காது, லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு நம்பலாம். இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூனை உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா அந்த பூனைக்கு அச்சுறுத்துற மாதிரியோ பயமுறுத்துற மாதிரியோ எந்த ஒரு விஷயமும் அந்த வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருக்கும்போது எந்த அளவுக்கு நிம்மதியாக பாதுகாப்பாக உணர்றோமோ அதே போல தான் மற்ற உயிரினங்களும் ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கா, நிம்மதியாக இருக்கலாமா அப்படின்னு யோசிக்கும். பூனைக்கு முதல் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்கக்கூடிய நாய் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீட்டுக்கு அதுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் எந்தவித பயமும் இல்லாமல் இருக்கு. அதே போல தான் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களும் எந்தவித அச்சுறுத்தலும் பயமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு பூனை உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அந்த வீடு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி வேற எந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம கருதலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். பில்லி சூனியம் ஏவல், நம்ம வீட்டுக்கு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சில விஷயங்கள் கருதப்படுது. இது போல விஷயங்கள் நம்மளால நம்பாம இருக்கவும் முடியாது, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கவும் முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்துன்னு ஒரு விஷயம் சொல்லிட்ட பிறகு அதிலிருந்து நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கதா நம்ம ரொம்ப கவனமா இருப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் எந்தவித தீய சக்தியும் இல்லை, எந்தவித எதிர்மறையான விஷயங்களும் இல்லை, இந்த பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் அடிக்கடி பூனைகள் வரும். பூனைகள் பார்த்தீங்கன்னா நம்மளை விட அதிகமாக இது போல எதிர்மறையான விஷயங்கள் அதிர்வுகளை உணரக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. மனிதர்களுக்கு ஆறறிவு இருந்தாலுமே நாம் இருக்கக்கூடிய இந்த இயந்திரமயமான காலகட்டத்தில் அதனுடன் வாழ்வதற்கே நமக்கு நேரம் சரியா இருக்கு. நம்ம வாழ்க்கை முறையை மென்மேலும் முன்னேறுவதற்கே நம்ம நேரத்தை செலவிடுறோம். அதனால நம்ம சுற்றி நடக்கக்கூடிய இது போல விஷயங்களை கவனிக்க நேரம் இல்லை. ஆனால் பூனைகளால் ஒரு வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு இது போல் எதிர்மறையான விஷயங்கள் என சொல்லப்படக்கூடிய செயல்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு பூனைகள் வரவே வராது. உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பூனைகள் வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு இது போல் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சுத்தமாக இல்லை. உங்கள் வீடு நல்ல அதிர்வலைகளுடன், நல்ல பாதுகாப்புடன், நல்ல நேர்மறையான ஆற்றல்கள், தெய்வீக சக்தியுடன் நிறைந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பரிபூர்ணமாக நம்பலாம். அடுத்த ஒரு விஷயமாக, உங்கள் வீட்டுக்கு பூனை வருது, அது உணவுக்காகவோ அல்லது பாதுகாப்பாகவோ வருது. இதையும் தாண்டி சில பூனைகள் குறிப்பிட்ட சில வீடுகளில் மட்டும்தான் குட்டி போடும். இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு வீட்டில் வாழறவங்க அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறணும். அது எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி. குறிப்பாக புதிதாக திருமணமான தம்பதிகள் புதிதாக ஒரு வீட்டுக்கு குடி போடுறாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய அமைப்பு, அந்த வீட்டுடைய சூழல் பொறுத்து அவங்க மனதளவிலும் உடல் அளவிலும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் அதீதமான நிம்மதியும் நல்ல ஒரு காற்றோட்டமான நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், மனம் நல்லா புத்துணர்ச்சியுடன் இருக்கும், கருத்தரிப்பதற்கான நல்ல ஒரு சூழல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட சில வீடுகளில் அதிகமான வெப்பம் இருக்கும், சில வீடுகளில் அதிகமான மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலையும் நினைவுகளும் வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்காது, கருத்தரிப்பதற்கான ஒரு சூழலும் உருவாகாது. அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் பூனைகள் வந்து குட்டி போடவே போடாது. குறிப்பிட்ட சில வீடுகளில் பூனை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டில் சென்று குட்டி போடும். அப்படி குட்டி போடக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தம்பதிகள் கூடிய விரைவில் கருத்தரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, கருத்தரிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சாஸ்திரத்தில் பல்வேறு விதமான செல்வங்கள் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குழந்தை செல்வம் ஒன்று. அப்படி அந்த வீட்டில் குழந்தை செல்வம் பெறுவதற்குரிய வாய்ப்பும் யோகமும் இருக்கு என்பதற்கான ஒரு அறிகுறி தான் உங்கள் வீட்டில் பூனைகள் வந்து குட்டி போடுது. உங்கள் வீட்டில் பூனைகள் வந்து குட்டி போடுது அப்படின்னா குழந்தைகள் பெற்றெடுத்து வளர்க்கக்கூடிய அமைப்பும் சூழலும் அந்த வீட்டில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் கல்யாணமான தம்பதிகள் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த குழந்தையும் 10 மாதம் நல்ல முறையில் ஆரோக்கியமாக வளர்ந்து அந்த தாய் அந்த குழந்தையை பெத்தெடுப்பாங்க. சில பேர் கருத்தரிப்பாங்க. அந்த வீட்டில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது கரு சிதைவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அந்த வீட்டில் அதிகமான மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது சண்டை சச்சரவால விபத்தால கரு சிதைவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இது போல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த வீட்டில் நல்ல சூழல் இருக்கு, நேர்மறையான ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இது போல பூனைகள் வந்து உங்க வீட்டில் குட்டி போடும். சாஸ்திரத்தில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளையும் நமக்கு சொல்ல வேண்டிய சில செய்திகளையும் இது போல பூனைகள் மூலமாக நம்ம வீட்டுக்கு அனுப்பி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சில நேரங்களில் நம்ம தனிமையில் இருக்கும்போது இனம் புரியாத ஒரு கவலை, பயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். அதுபோல விஷயங்கள் இருந்து நம்மளை காப்பாற்ற, நம்மளை காக்க நம்முடைய முன்னோர்கள் தெருவில் இருக்கக்கூடிய பூனையை நம்ம வீட்டிற்கு அனுப்புவாங்க. அந்த சமயங்களில் நம்முடைய முன்னோர்கள் பூனை வடிவில் வந்து நம்மளை காக்கிறாங்க, நமக்கு வரக்கூடிய செய்தியை பூனை வடிவில் சொல்றாங்க அப்படின்னு நாம நம்பலாம். பொதுவாக மனிதர்கள் நாம உணவை தானமாக கொடுப்போம். நம்மளை மாதிரி மனிதர்களுக்கு அதிகமாக உணவை தானமாக கொடுப்போம். அவர்களுக்கு உணவு தானமாக கொடுப்பதால் மட்டுமே நம்மளுக்கு புண்ணியம் ஏற்படும், நம்ம செய்த பாவத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும் என்பது பொருள் அல்ல. இதுபோல உயிரினங்களுக்கு பூனை, தெருவில் இருக்கக்கூடிய நாய், தெருவில் இருக்கக்கூடிய மாடு, மேலும் பறவைகளுக்கு உணவையும் தாகத்திற்கு தண்ணியும் தாகமாக கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அதுவும் நம்ம வீட்டை நோக்கி வரக்கூடிய உயிரினங்களுக்கு நம்ம உணவையும் தண்ணியும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை விட மிகப்பெரிய புண்ணியம் எதுவுமே கிடையாதுங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பல வீடுகளில் குறிப்பிட்ட சில வீடுகளுக்கு மட்டும்தான் பறவைகள் வரும், மாடுகள் வரும், நாய்கள் வரும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அதற்கு தேவையான உணவையும் அதற்கு தேவையான தண்ணியும் வைப்பாங்க. அது நல்லா சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடும். மீண்டும் அதற்கு தேவைப்படும் போது அந்த வீட்டை தேடி வரும். அதே சமயம் அந்த ஏரியாவில் எத்தனை வீடு இருந்தாலும் இந்த வீட்டிற்கு தான் அடிக்கடி வரும். காரணம், அந்த வீட்டில் நல்ல குணமுள்ள மனிதர்கள் இருக்கார்கள். அந்த வீட்டில் நல்ல நேர்மறையான ஆற்றல்கள், அதிர்வெண்கள் நிறைந்திருக்கு. மேலும் இறைசக்தி நிறைந்திருக்கு. இது போல விஷயங்கள் நிறைந்திருந்தால் மட்டுமே தான் தெய்வீக அம்சம் கொண்ட பசு வீட்டிற்கு வரும். பட்சி சாஸ்திரத்துல பறவைகள் நம்மளுடைய முன்னோர்களுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முன்னோர்கள் அம்சம் கொண்ட காகம், குருவி வீட்டுக்கு வரும். நாயை காலபைரவருடைய வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெரு நாய்க்கள் வீட்டுக்கு வரும். உங்களால் முடிஞ்ச உணவை நீங்க அதுகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அவ்வாறு தானமாக கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியத்தையும் அந்த வீட்டில் வாழக்கூடிய நபர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் அது கொடுக்கும். தொழில், உத்தியோகம், ஆரோக்கியம், கல்வி மென்மேலும் வளர்ச்சி அடையும். மேலும் வீடுகளில் மரம், செடி, கொடி வளர்ப்போம். அதுக்கு தேவையான தண்ணீரை கொடுப்போம். அதே போல பொது இடங்களில், சாலை ஓரங்களில், பொது கட்டிடங்களில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஊற்றாத இருக்கக்கூடிய செடிகளுக்கும் மரங்களுக்கும் நம்ம தண்ணீர் ஊற்றும் போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வைப்ரேஷன் சக்தி அளவிட முடியாது. இந்து சாஸ்திரத்துல ஒவ்வொரு தாவரத்துக்குமே ஒவ்வொரு தெய்வத்தை ஒப்பிடுவாங்க. வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவாங்க. அரச மரத்தை விநாயகர் மகாவிஷ்ணுவோட ஒப்பிடுவாங்க. செம்பருத்தி செடியை செவ்வாய் பகவானோட ஒப்பிடுவாங்க. வாழை மரத்தையும் மகாவிஷ்ணுவோட ஒப்பிடுவாங்க. மருதாணி செடியை மகாலட்சுமியோட ஒப்பிடுவாங்க. வேப்ப மரத்தை ஓம் சக்தியோட ஒப்பிடுவாங்க. இது போல ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு செடியிலும் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல தெய்வீக அம்சமாகவே நாம் கருதுறோம். அப்படி இருக்கும்போது சாலை ஓரங்களிலும் பொது இடங்களிலும் தண்ணீர் ஊற்றாமல் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றுவதன் மூலம் அந்த தெய்வத்திற்கே நீங்கள் அபிஷேகம் செய்வதற்கு சமம், அந்த தெய்வத்தை வழிபடுவதற்கு சமம். அந்த மரத்தினுடைய தெய்வீக அம்சம் கொண்ட தெய்வத்தின் மூலம் அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும். ஒவ்வொரு தாவரத்திற்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்தை ஒப்பிடுறாங்க. ஒவ்வொரு மரம் செடிகளுக்குமே ஒவ்வொரு தெய்வத்தை ஒப்பிடுறாங்க. பிரம்ம கமலம், கிருஷ்ண கமலம், தாமரை, இது போல ஒவ்வொரு பூக்களுமே நம்ம இறைவனுடைய அம்சத்தையும் ஒவ்வொரு தாவரத்திலுமே இறைவனுடைய ரூபத்தையும் நம்ம பார்க்குறோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டை நோக்கி வரக்கூடிய உயிரினங்களுக்கு உணவையும் தாவரங்களுக்கு கோடை காலத்தில் தேவையான தண்ணீரும் அளிப்பதன் மூலம் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் அதிகம் பெற்று உயர்ந்த நிலையை நாம் அடைவோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு பூனை அடிக்கடி வருது அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பூனை அடிக்கடி வரும், எங்கள் வீட்டில் பூனை குட்டியும் போட்டுருக்கு. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.